வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிக்கை. நான் வாழ்நாளில் இப்படி ஒரு அறிக்கையை நான் பார்த்ததே கிடையாது. நான் ஐம்பத்தைந்து ஆண்டுகள் கடந்து விட்டேன் என்னுடைய வயது. தமிழக அரசியலும் இந்திய அரசியலும் உலக வரலாறுகளையும் ஓரளவான செய்திகள் மட்டும் அல்லாமல் நான் கொஞ்சம் கற்று கண்டு உணர்ந்தவன். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நடிகர் விஜய் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அவருடைய தவெக கட்சியின் மூலமாக ஆழ்ந்த பொருள் புரிந்த அறிஞர்களுக்கு தெரியும் அது ஒரு தவெக என்று. ஏனென்று சொன்னால் தமிழக வெற்றி கழகத்துக்கே இக்கு வைக்காதவன், திருநீர் வெளியே தெரியுமாறு பொட்டு வைத்து லெட்டர் பேர்டு அடித்தவன். இன்றைக்கு சீமானை நீங்கள் பார்க்கிறீர்கள் அல்லவா? தந்தை பெரியாரோடு படத்தோடும் தேசிய தலைவர் பிரபாகரன் படத்தோடுமே வலம் வந்து கொண்டு இருக்க ஒருவன் இன்னைக்கு திருநீர் இல்லாமல் வெளியே வரமாட்டான். ஜோசப் விஜய் என்று சொல்ல போது கோவப்பட்டு ஜோசப் விஜய் என்ற லெட்டர் பேர்டு மூலமாக அறிக்கை வெளியிட்ட விஜய் இன்று திருநீர் இல்லாத புகைப்படம் அவர் வெளியிட்டது கிடையாது, வெளியே வருவது கிடையாது. லெட்டர் பேர்டில் அடித்தான். ஏன் உன்னுடைய தமிழக வெற்றி கழகத்தில் இக்கு இல்லை என்று சொன்ன பொழுது அதை கூட பொறுப்பாக்காத ஒரு நபர். இந்த காட்சியோடு ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பித்த செய்தியை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எல்லாம் மேட்ச் ஆகும். உங்களுக்கு என்ன பொறுப்பு போட்டிருக்கிற அப்படின்னு சொல்லி ரஜினி கேட்டார் இல்லையா? நீங்கள் பாருங்கள், ஒரு லெட்ரு பேர்டில் கட்சியை நீங்கள் தயாரித்து பெயர் எழுதின பிறகு அதில் இருக்கக்கூடிய பிழையை சரி பார்க்காமல் ஒருத்தன் கட்சி லெட்ரு பேர்டு அடித்து விடுறான், அதுக்கு பிறகு இக்கு சேர்க்கப்படுகிறது. அதை நான் ஓராண்டுகளுக்கு முன்பாக கட்சியை ஆரம்பித்த அன்றைக்கே நான் காணொலி போட்டிருக்கிறேன். நீண்ட மாதங்கள் இடைவெளி விட்டு விட்டதால் அதனால் நான் கண்டினியூ பண்ண முடியல. இன்னைக்கு அணி போட்டிருக்கிறாங்க. திராவிட இயக்கங்களில் பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர்கள் அப்படின்னு மூணு பதவி இருக்கும். அதில் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு, சிறுபான்மையினருக்கு ஒரு பிரிவு ஒதுக்கப்பட்டிருக்கும். அடுத்து நிர்வாக குழுவில் எப்படி இருக்கும் என்று சொன்னால் பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர், பொருளாளர், அதுக்கு அப்புறம் தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், அரசியல் ஆலோசனை குழு உறுப்பினர்கள், அரசியல் ஆய்வு மையம், இப்படி இப்படித்தான் படிநிலைகளில் இருக்கும். கட்சிக்கு கீழ் மட்டத்தில் நகர செயலாளர், நகர துணை செயலாளர்கள், பொருளாளர், நகர மகளிரணி, இளைஞரணி, மாணவரணி இருக்கும். அதையும் தாண்டி கொஞ்ச நாட்கள் கழித்து விவசாய அணி, மீனவர் அணி வந்தது. இதுதான். ஆனால் கட்சியோட ஆர்கனைஸ்டு அடிப்படைப்படி பார்த்தால் இளைஞரணி, மாணவரணி என்பதுதான் நிதர்சனம். ஆனால் இந்த தவெக கட்சி மூலமாக இங்கு நான் மீண்டும் மீண்டும் தமிழக வெற்றி கழகத்தை ஏன் தவெக என்று நான் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், இன்னைக்கு ஒரு அணி போட்டிருக்கிறாங்க, சிறார் அணின்னு சொல்லி. விஜய் முகத்தை அதை சிறு குழந்தைய மார்பிங் பண்ணுற மாதிரி போட்டு அதை வந்து சிறார் அணி, சில்ட்ரன்ஸ் விங். குழந்தைகளுக்கு என்ன அரசியல் தெரியும்? சில்ட்ரன்ஸ் என்னால் வயசு என்ன வித்தியாசம்?
அவர்களுக்காக உங்களுடைய கட்சியில் என்ன நிலைப்பாடு? அவர்களுக்கு நீங்கள் என்ன பயிற்சி கொடுக்க போகிறீர்கள்? அரசியல் சம்பந்தமாக பொம்மை கொடுத்து விளையாட வைக்க போறீர்களா? உங்களுடைய நோக்கம் என்ன? அடுத்து திருநங்கைகளுக்கான அணி. திருநங்கைகளுக்கான அணி என்பதை நான் வரவேற்கிறேன், முழுமையாக நான் வரவேற்கிறேன். மூன்றாம் பாலினத்தவர், மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு அரசியல் அங்கீகாரம் கொடுக்கிறோம்னு சொல்றதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் இந்த திராவிட இயக்கத்தின் ஆட்சியில் தான் திருநங்கைகளுக்கு பல்வேறு பொறுப்புகள் கொடுக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. அதில் ஒரு முக்கியமான செய்தி ஒன்று, திருநங்கைகள் உண்டான பொறுப்பாளர் திருநர் இயக்க செயல்பாட்டாளர் லிங்க் ஸ்மைல் வித்யா என்பவர் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு மத்தியானம் நடிகர் விஜய் அறிக்கை கொடுத்திருக்கிறாரு, மாலையில் அறிக்கை வந்திருக்குது. திருநர் இயக்க செயல் செயல்பாட்டாளர் லிங்க் ஸ்மைல் வித்யா என்பவர் அவரை சொல்லியிருக்க விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் தோழர்களே, வேற ஒன்றும் கிடையாது. பொதுவாக திருநங்கைகளை கடைநிலை பகுதிகளில் சொல்வதென்றால் ஒன்பதாம் நண்பர் எண்ணை வைத்து குறிப்பிடுவார். இந்த தோழர் சொல்லுகிறார், வித்யா தோழர் சொல்லுகிறார், அது என்ன திருநங்கைகளை உங்களுடைய இருபத்தெட்டு பேர் கொண்ட அணி பட்டியலில் ஒன்பதாவது இடத்தில் இதை நீ சேர்த்திருக்கிறீங்க. இது திட்டமிட்டதா இல்லை எதேச்சையா என்பது தெரியவில்லை. அது எப்படி எதேச்சையாக இருக்க முடியும்? அந்த தோழர் கேட்கிறார், திருநங்கை செயல்பாட்டாளர் கேட்கிறார், அதை எப்படி ஒன்பதாம் எண்ணில் திருநங்கைகளுக்கான அணி என்று நீங்கள் குறித்தீர்கள்? சிறுவர்களுக்கான அணியை நீங்கள் அரசியலை எப்படி செயல்படுகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. உங்களுடைய விளையாட்டுத்தனம் அது புரிகிறது. அப்படித்தான் நாங்கள் சொல்லணும். இனிமேல் நீங்கள் அது கொடுக்கக்கூடிய கொள்கை திட்டங்களின் அடிப்படையில். ஆனால் திருநங்கைகளுக்கான அணியை வந்து நீங்கள் ஒன்பதாம் எண்ணில் கொடுக்கிற பொழுது அவர் கேட்ட கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். என் அன்பு தோழர்களே, ஒரே ஒரு விஷயம், ஏன் விஜயை தவக்கா என்று மற்ற விஷயங்களை மாற்றி மாற்றி நாங்கள் பேசுகிறோம் என்றால், உங்களுடைய கொள்கை தலைவராக அறிவிக்கப்பட்ட தந்தை பெரியாரை கீழ்த்தரமாக விமர்சனம் செய்கின்ற பொழுது இந்த நொடி வரை ஒரு மறுப்பு கருத்து சொல்லாதவன் விஜய். ஆனால் பீகாரிலே இந்திய அரசியலை தீர்மானிக்கும் சக்தி என்று சொல்லக்கூடிய பிரகாத் கிஷோர் என்பவனை அழைத்து வந்து உங்களுடைய தேர்தல் செயல்பாட்டுக்கு கொடுத்திருக்கிறீர்கள். பல நூறு கோடிகள் செலவழிக்க தயாராக இருக்கிறீர்கள். ஏற்கனவே ஜான் அப்ரஹாம் என்கின்றவனும் தற்பொழுது மார்ட்டின் மர்மணன் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா என்பவனும் இந்த மும்மூர்த்திகள் இந்த நாட்டை நாசம் செய்து அரசியலை வியாபாரமாக்கி தொண்டர்களை ஊழியர்களைப் போல நடத்தி ஒரு கார்ப்பரேட் கம்பெனி நடத்தக்கூடிய நபர், ஒரு கார்ப்பரேட் கம்பெனி சொல்லக்கூடிய நபர்கள் தான் சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவும் வர முடியும் என்ற சூழலுக்கு அரசியலை கேலித்தனமாகவும் கேவலமானமாக்கிய ஒரு கும்பலை இன்று அறிவித்திருக்கிறார் விஜய். மூன்று முறை, இன்னைக்கு ரெண்டு தடவைக்கு சந்திச்சிருக்கிறாங்க. மூன்று முறை மூன்று பேர் அரசியல் செயல்பாட்டாளர்கள் என்று.
பார்ப்போம் தோழர்களே, இவர்கள் என்ன விதமான கொள்கை திட்டங்களை கொடுக்கப் போகிறார்கள் என்று. இதுவரை ஒன்றும் இல்லை, இனிமேல் என்ன செய்ய போகிறார்கள் என்று பார்ப்போம். இவர்கள் வேர்க்காமல் வியர்க்காமல் ஓடாமல் உழைக்காமல் மக்களுக்கு எந்தவித சேவை செய்யாமல் நேரடியாக தேர்தலுக்கு வந்து நான் நேராக முதலமைச்சர் போ போ பதவிக்கு போகக்கூடிய திட்டத்தோடு இருப்பதாகத்தான் நாம் அறிகிறோம். மக்கள் ஒன்றும் அவ்வளவு தூரம் முட்டாள் இல்லை. நீ நினைக்கிற அளவுக்கு ஆக்ஷன் கட் பண்ணுற அளவுக்கு மக்கள் வந்து தயாராக இல்லை. உன்னை சரியான இடத்தில் ஆக்ஷன் நீ செய்வாய், உன்னை சரியான இடத்தில் மக்கள் கட் செய்து உன்னை அனுப்பி வைப்பார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.